அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 17/11/2025 கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15. சூரிய லக்னம் விருச்சிகம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் விரும்பக்கூடிய பலன்கள் கிடைச்சிருக்கு. எதிர்பாராத சில நன்மைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் விரைவாக பணியாற்றுவீங்க. அதையுமே எளிதாக ஆற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் கழிப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். மனதில் குழப்பம் இருக்கும் என்பதால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் நீங்கள் எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு நீங்கள் ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அமைதியின்மையை பராமரிக்க வேண்டும். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. உங்களுடைய லட்சியங்களை அடைய நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்களை நடைமுறைப்படுத்த தைரியமாக இருக்க வேண்டும். உங்களது தற்போது பணியில் நீங்கள் திருப்தியின்மை காணக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சிக்காக பணி மாற்றம் விரும்புவீங்க. உறவில் புரிந்துணர்வை பராமரிக்க உங்கள் துணையை நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குறைந்த அளவு பணவரவே காணக்கூடிய ஒரு நாள். அதிக பொறுப்புகள் காரணமாக அதிகமாக செலவு செய்ய நேரிடலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். வாய்ப்புகள் நிறைந்து காணப்படும் என்றாலுமே முடிவெடுக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எளிதாக பணியாற்றுவீங்க. பணியிடத்தில் உங்களுடைய திறனுக்கான அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க.
ஊக்கத்தொகை பணவரவு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதால் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் ஒன்றாக இணைந்து மகிழ்ந்து கொண்டாடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாகவும் போதுமானதாகவும் இருக்கும். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, தகவல் பரிமாற்றம் காரணமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். பொறுமையை நீங்கள் கையாள வேண்டும். சில பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் அமைதியின்மை ஏற்படும். நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமாக இருக்காது. அதிக செலவினங்கள் காணப்படலாம். பல்வலிக்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் விழிப்புணர்வுடன் இல்லாவிட்டால் சிறந்த வாய்ப்புகளை கடைசி நிமிடத்தில் இழப்பீங்க. இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள முயற்சி தேவை. தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பணியில் அதிக கவனம் தேவை. பொறுப்புகளின் காரணமாக இன்று பணியில் மும்பரமாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய உணர்ச்சிகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நட்பான அணுகுமுறை சிறந்தது. செலவுகள் அதிகமாக இருக்கும். நிதி நிலைமையில் நீங்கள் சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் உங்களுடைய வளர்ச்சி குறையக்கூடியதாகவும் நேர்மறை எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உயர்ந்த லட்சியங்களை கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்காது. இது உங்களை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிறந்த முறையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இருவருமே மற்றவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி காணப்படாது. செலவுகள் அதிகமாக இருக்கு. கால்வலியால் அவதிப்படலாம். முறையான உடற்பயிற்சி உங்களை ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் முன்னேறுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க போதுமான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுக்கு கொடுத்த வேலைகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக நீங்கள் பேசலாம். மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய வகையில் இருக்குது. நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருப்பதன் காரணமாக உங்களின் சேமிப்பு திறன் வாய்ப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, அனுகூலமான ஒரு நாள். நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. அதிர்ஷ்டம் காணக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கீழ் பணிபுரிவர்களின் ஒத்துழைப்பு ஆதரவு பெறக்கூடியதாகும். உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணக்கூடியதாகும். உங்களின் இந்த நிதி நிலைமை சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இருக்காது. என்றாலுமே கடின உழைப்பு முயற்சியின் மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிக்கலாம். தடைகளை கண்டு உங்களுடைய லட்சியத்தில் இருந்து நீங்கள் விலகாதீங்க. பணியில் தவறுகள் நேரிடலாம். இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். சிறிது கவனமுடன் இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நீங்கள் பேசுவீங்க அல்லது வன்மையுடன் நடந்து கொள்வீங்க. இந்த மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய வகையிலும் எனவே இதனை தவிர்ப்பது நல்லது. செலவுகள் அதிகமாக காணப்படும். நிதி நிலையில ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதை கடினமாக நீங்கள் உணர்வீங்க. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதிக நீரை பருக வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, சிக்கலில் சிக்காமல் இன்று நீங்கள் உங்களுடைய செயல்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. சக பணியாளர்களுடன் சில பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் தடைகள் இருக்கும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்கையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எரிச்சலூட்டும் நடத்தை அல்லது கடுமையான வார்த்தைகள் உங்கள் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையில் முக்கிய முடிவுகள் தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடின உழைப்பின் காரணமாக கால்களில் வலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியில் திருப்தி கிடைக்கக்கூடியதாகவும் சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதனால் உங்களுடைய உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இன்று வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது பொதுவாக உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.